சார், எங்க சொந்தக்காரங்க கிட்ட 10 லட்சம் பணம் இருக்கு. உங்களுக்கு வட்டிக்கு வேணுமா சார்? கடன் வாங்கி பிசினஸ் பண்ணக்கூடாதுன்னு இருக்கேன்பா. சார், உங்களுக்கு நிறைய திறமை இருக்கு. எதுலயாவது போட்டு சம்பாதிக்கலாம். உங்களை இதை விட பெரிய பணக்காரரா பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. லக்ஷ்மி வலினா வரும்போது வாங்கி போட்டுக்கோங்க. அப்புறம் தேவைப்படும் போது கிடைக்காது. கம்மி வட்டி தான். யோசனை பண்ணி சொல்லுங்க. சரி, வாங்கிட்டு வாப்பா. நாளைக்கு பணம் வாங்கிட்டு வந்து தரேன் சார்.
கடன் வாங்கும் போது உங்களிடம் முயல் வேகத்தில் வந்துவிடும்.
எங்கப்பா வட்டி பணம்? உன்னை தேடிக்கிட்டு நான் வரணுமா? நீ வரமாட்டியா? அவ்வளோ திமிர் வந்துடுச்சா உனக்கு? சார் சார் கோச்சிக்காதீங்க சார். பிஸ்னஸ்ல லாஸ் ஆகி நிறைய சொத்தை இழந்துட்டேன் சார். நாளைக்கு வந்து தரேன் சார். ஒழுங்கா நாளைக்கு காலையில 10 மணிக்கு வீட்டுக்கு வந்து பணத்தை கொடு. இல்லைன்னா மரியாதை கெட்டுடும். சரிங்க சார், நான் வந்துடுறேன், போங்க. ஏய் சீக்கிரம் போ, சீக்கிரம் போ. நான் பொறுமையா தான் போவேன், கத்தாத. ஏய் சீக்கிரம் போ, சீக்கிரம் போ, சீக்கிரம் போ, சீக்கிரம் போ. ஏய் சீக்கிரம் போ, சீக்கிரம் போ, சீக்கிரம் போ, சீக்கிரம் போ. டேய், உன்கிட்ட என்னால அலைய முடியாது. ஒழுங்கா அசலை குடு. நான்லாம் எவ்வளவு திறமையா உழைச்சி இப்ப பணக்காரனா இருக்கேன். உனக்கு திறமை இல்லைன்னா ஏன்டா பணம் வாங்குற? சார், ஒரு மாசம் டைம் கொடுங்க. இந்த கூரை வீட்டை வித்து பணம் தரேன். அவ்வளோ நாள் தர முடியாது. எனக்கு 5 நாள்ல பணம் கொடுடா. சரி சார், தரேன், போங்க.
கடனை அடைக்கும் போது உங்களிடமிருந்து ஆமை வேகத்தில் தான் போகும்.
வேகமா போ, வேகமா போ, வேகமா போ, வேகமா போ. என் கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டேங்கிற. நான் பொறுமையா தான் போவேன். வேகமா போ, வேகமா போ, வேகமா போ, வேகமா போ. எவ்வளவு கத்தனாலும் பொறுமையா தான் போவேன். வேகமா போ, வேகமா போ, வேகமா போ, வேகமா போ.
கடன் பெற்றார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்பது போல் கடன் பெற்றவரின் துன்பம்தான் உலகிலேயே பெரிய துன்பமாக கருதப்படும். அவசிய தேவையின்றி கடன் வாங்காதீர்கள். அப்படி வாங்க நேரிட்டாலும் ஒரு நாள் கடனை உங்களால் அடைக்க முடியும் என்ற நம்பிக்கையுடன் இருங்கள்.